அண்ணே, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சான்னு அம்மா கேட்டு வர சொன்னாங்க.
அட இருடா, ரெண்டு கை தானே இருக்கு, நாலு கையா இருக்கு. ஒவ்வொரு வேலையா தானே பார்க்க முடியும். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க சொல்லு.
தம்பி, உங்க அப்பா பசிக்குதுன்னு சொல்றாருப்பா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சாப்பா?
ஏம்மா, நான் ஒரு ஆளா எவ்வளவு வேலை பாக்குறது? எப்பதாம்மா வேலை செய்ய ஆள் கூட்டிட்டு வருவேன்?
அதை விடுப்பா, இன்னைக்கு என்னப்பா சமையல் செஞ்ச?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு, சாதம் வடிச்சு, பருப்பு துவையல் அரைச்சு, கீரை கடைஞ்சி வச்சிருக்கேம்மா.
என் பிள்ளையோட கைமணம் யாருக்கு வரும்? சாம்பார் வாசம் வீடே மணக்குது.
<laughs> ரொம்ப பெருமையா பேசாதீங்கம்மா.
பெருமையா பேசினா தான் எல்லா வேலையும் ஒழுங்கா செய்வான்.
அம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. துணி துவைச்சிட்டேன், பாத்திரம் விளக்கிட்டேன், வீடு வாசல் கூட்டிட்டேன், பாத்திரம் கழுவிட்டேன், சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேம்மா. கொஞ்சம் ஃப்ரெண்டுக்கு கூட போய் பேசிட்டு வரேம்மா.
தம்பி, இன்னைக்கு வெளியில போக வேணாம்ப்பா, முக்கியமான ஒரு வேலை இருக்குப்பா.
அப்படி என்னப்பா முக்கியமான வேலை? அண்ணே, அதை நான் சொல்றேன், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். என்னம்மா விளையாடுறீங்களா? நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? என்னை பாலுங்கணத்துல போய் தள்ள பாக்குறீங்க.
வயசு பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.
எனக்கு எத்தனை வயசாகுது? 35 வயசாகுது. நான் போய் வயசு பிள்ளையா?
ஆமாப்பா, எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா ஒரு சம்மந்தம் வந்திருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா. ஏம்மா, எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? போலாமா?
மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கறாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அதை பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற? அவர் பார்த்துக்கு வர்றா. வீட்டில இருந்தே எல்லா வேலையும் அவன் தான் பார்க்கறான்.
இந்த ஐடி கம்பெனிலலாம், ஐயோ வாயில கூட வர மாட்டேங்குது, இந்த வீட்ல இருந்தே வேலை பார்ப்பாங்களே, அதுக்கு பேர் என்ன? Work from home. வீட்ல இருந்தே வேலை பார்க்கறதுக்கு பேர் தான் work from home. அது ஐடி கம்பெனில இருக்கவங்க தான் work from home பார்ப்பாங்க. எங்க அண்ணன் வீட்டு வேலையெல்லாம் செய்யறான்.
பாப்பா, அந்த மாதிரிலாம் தப்பா பேசக்கூடாது. ஐடி கம்பெனில வேலை பார்க்குறவங்களுக்கு கௌரவமா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றாங்கல்ல, நம்ம தம்பியும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கறாருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாலாம் கவலைப்படாதீங்க.
அண்ணே, வெளியில தெரிஞ்சுனா பெரிய பிரச்சனையா போயிருந்தேன்.
அடா நீ பேசாம இருடா. அவங்களாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தா தப்பு இல்லை, நீ பார்த்தா தப்பா?
என் வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு நீங்க தான் காரணம், பாத்துக்கோங்க.
தம்பி, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்றாங்க, நம்ம ஒரு பொய் தானே சொல்றோம், பாத்துக்கலாம் வா. அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, சீக்கிரம் சேர்லாம் எடுத்து போடு. பாப்பா, சீக்கிரம் போய் பொண்ணை வர சொல்லுமா. அக்கா சீக்கிரம் வா, மாப்பிள்ளை வந்துட்டாரு, ரொம்ப அழகா இருக்காரு. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வரமா, பொண்ணு வர சொல்றீங்களா?
பாப்பா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பொண்ணு. யார் மாப்பிள்ளை?
நான் தான் பெண்ணே மாப்பிள்ளை.
ஏய், மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு, ஓகே சொல்லிரு.
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பொண்ணு பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரியே இருக்கா. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம் சொல்லுங்க.
உடனே அவசரப்பட்டா எப்படி? பேச வேண்டியதெல்லாம் பேசுங்க.
ஆமா, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு?
அது வந்து மாப்பிள்ளை நீங்க பேசாம இருங்க, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்.
அது வந்துங்க, மாப்பிள்ளை work from home பார்க்கறாருங்க. வாயிலே வரமாட்டேங்குது வேற. என்னது, work from home பார்க்கறாரா?
நீ ரொம்ப கொடுத்து வச்சபடி. 4 மணி 5 மணிக்கு எந்திரிக்கிற வேலை இல்லை, சாப்பாடு கட்டுற வேலை இல்லை, எப்பயுமே உங்கள் ஹஸ்பண்ட் உன் கூடவே இருப்பார்.
<laughs> நான் நல்லவளா இருக்கனால தான் எனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. என் ஹஸ்பண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கறதுனால என் கூடவே இருப்பார். எனக்கு எந்த தொல்லையுமே இல்லை, நிம்மதியாக இருக்கு இப்போதான்.
ஆமா, எந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு?
ஐடி கம்பெனி பேர்லாம் வெளில சொல்லக்கூடாதுங்க, பெரிய பிரச்சனையா போயிடும். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க.
ஏங்க, உங்களை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாதுங்க.
நான் எங்க போறேன்? 24 மணி நேரமும் வீட்டுல தான் இருப்பேன், கவலையே படாத.
இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
காலம் பூரா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பாப்பீங்களா? இவ வேற பேசாம இருறா.